To all friends, இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ஆயிஷா பிராண்டோட த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன் தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன், ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய். Free shipping all over India எடுத்துக்கலாம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. வால்யூம் ஒன்னோட கலெக்ஷன் கிட்டத்தட்ட எயிட் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மெட்டீரியலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாலி விஸ்காஸ் மெட்டீரியல், ஓகேங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும், சூப்பர்வான குவாலிட்டி. உங்களுக்கு வந்து சிந்தட்டிக் மிக்ஸ்டு மாதிரி ஒரு க்ளோத்து. இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த குர்தா செட்டில் ஷாலில் உங்களுக்கு டிசைன் இருக்காது. பட் இந்த பர்டிகுலர் டிசைன், இந்த பர்டிகுலர் த்ரீ பீஸ் செட்டில் ஷால் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டிசைனோடு வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன். செம்ம சாஃப்டான பாலி விஸ்கா சில்க் மெட்டீரியல், ஓகேங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும். குவாலிட்டி வந்து பக்கா குவாலிட்டியாக இருக்கும், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம சிக்ஸ் சிக்ஸ்டிக்கு கொடுத்தது வந்து ரயான் ஃபேப்ரிக். இது வந்து பாலி விஸ்காஸ் பேக் ஃபேப்ரிக், ஓகேங்களாடா? ரொம்ப அழகாக இருக்கும். பியோர் விஸ்காஸ் மெட்டீரியலில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் கலரில் உங்களுக்கு சேம் மெட்டீரியலே ஷாலும் வந்துடும், ஓகேங்களா? டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் தாராளமாக ஷால் இருக்கும், நல்லாவே லென்த் இருக்கும். பேண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு செட்டுக்கும் அதுக்கு கான்ட்ராஸ்டடான டிசைனில் தான் பேண்ட்டு கொடுத்துருக்கோம். செம்ம சாஃப்ட் மெட்டீரியல். உங்களுக்கு பேண்ட்டுமே ஃபுல்லி உங்களுக்கு வந்து டிசைனோடு வரக்கூடியது தான், ஓகேங்களா? செம்ம சாஃப்டான அழகான மெட்டீரியல், ஃபுல் லென்த் வந்துடும், ஓகேங்களாடா? இது ஆங்கிள் லென்த்தோ பாதியில் நிற்குமா அப்படிலாம் கிடையாது, ஃபுல் லென்த் வந்துடும். அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரக்கூடிய கலெக்ஷன். ஸோ நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்க கூட செய்யலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எலாஸ்டிக்குமே நல்ல திக்கான மெட்டீரியலாக இருக்கும், ஓகேங்களா? அதை விட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குர்த்தியில் வந்து சைடில் பேக்கெட்டுமே நம்ம கொடுத்துருக்குறோம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவோடு வரக்கூடிய செம்ம சூப்பரான குர்த்தி தான், ஓகேங்களாயா? இது மாதிரி சைடில் வந்து உங்களுக்கு பேக்கெட் கொடுத்துருக்குறோம், ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்கும். லெஃப்ட் சைடில் மொபைல் பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன். நீங்கள் எங்கேயோ கோயில் திருவிழாக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ போகிறீங்க அப்படின்னா மொபைலை கேரி பண்ணுறதுக்கு நீங்கள் த செப்பரேட்டாக மொபைலோ மணியோ கேரி பண்ணுறதுக்காக நீங்கள் பர்ஸு ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியமே இல்லை. சைடில் பேக்கெட்டோடு இருக்கும். ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து உங்களோட ப்ரொ ப்ரொவிஷன்ஸை வச்சுக்கலாம், ஓகேங்களாயா? செம்ம சூப்பர் குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் கலரே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே கலர். இதில் வரக்கூடிய ஒர்க்குமே உங்களுக்கு வந்து சிந்தட்டிக் கிடையாது, அதாவது சீக்வன்ஸ் ஒர்க் கிடையாது. Complete full and embroidery collection. ரொம்ப அழகாக இருக்கும். கம்ப்ளீட் எம்ப்ராய்டரியில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மிஷின் எம்ப்ராய்டரி தான். ஸோ உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். வெளியில் உள்ள எம்ப்ராய்டரி உங்களுக்கு உள்ளே எந்த ஒரு டேமேஜும் கொடுக்காது. எக்ஸ்ட்ரா கிளாத் உள்ளே கொடுத்து தான் கொடுத்துருக்குறோம். செம்ம சாஃப்ட் காட்டனாக இருக்கும். செம்ம சாஃப்ட்டு விஸ்காஸ் மெட்டீரியல். நல்ல ஒரு டீப் you நெக்கில் ரொம்ப அழகான நெக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன், ஓகேங்களா? கீழே ஃப்ளீட்ஸுமே உங்களுக்கு நீட்டாக அயனிங் பண்ணி சாஃப்ட் மெட்டீரியலில் தான் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு பொட பொடன்னு நிற்குமா அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் இருக்கதே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு நீட்டான குவாலிட்டியில் தான் இருக்கும். உங்களுக்கு இதுதான் ஃபுல் வியூ. இதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு ஷாலு, பேண்ட் அண்டு பாட்டம் மூணுமே வரும். ரொம்ப அழகான மெட்டீரியல், ரொம்ப யூனிக் கலர், ஓகேங்களாடா? இந்த டச் அண்ட் ஃபீல் கலர் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த மாதிரி ஷேட்ஸ் வந்து எல்லா நிறத்தில் இருக்கவங்களுக்குமே பக்காவாக ஷூட் ஆகும், ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர் காம்போ. இதை நீங்கள் ஃபங்க்ஷன் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? இதுக்கப்புறம் வந்து காலேஜஸ்லாம் ரீ ஓப்பன் ஆகுது, ப்ளஸ் வந்து வெக்கேஷன்ஸ் முடியுது. நீங்கள் ஒகேஷ்னலாகவோ ஒரு ஒர்க்குக்காகவோ காலேஜ் வியராகவோ எதுக்காகனாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகான மெட்டீரியலு. ரெகுலர் we யூஸ்க்கு வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாஷ் கேர் தான் உங்களுக்கு. மிஷின் வாஷும் நீங்கள் போட்டுக்கலாம், ஊற வச்சு அடித்து துவைச்சிக்கலாம். ஓகேங்களாடா? ட்ரை வாஷ் மாதிரி இப்படி தான் மெயின்டைன் பண்ணணும்னு எந்த ஒரு கணக்குமே கிடையாது. நெக்ஸ்ட்டு இதை மாதிரி சூப்பரான ஒரு ஜிப்லாக் கவருமே கொடுத்துருவோம். நீங்கள் வாஷ் பண்ணி ஈஸியாக கேர் பண்ணிக்கலாம். மேலே வந்து டிரான்ஸ்பரண்ட் கவரும் கீழே வந்து நம்மளோட பிராண்டோட நேம் போட்டு ஈஸியான ஒரு கம்ப்ளீட் இன்விசிபிள் கவருமே கொடுத்துருக்குறோம். ரொம்ப அழகான மெட்டீரியல். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் டபுள் நைனுக்கு வித் பேக்கெட்டோட நம்ம கொடுக்கக்கூடிய கலெக்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதனால் வர நம்ம பேக்கெட் கலெக்ஷன் கொடுக்கல, இந்த தடவை தான் பேக்கெட் கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் ஃபேப்ரிக்ஸ் எனக்கு வியர் பண்ண பிடிக்கும் சிஸ்டர். எனக்கு ரொம்ப ஃபேட்டாக தெரியக்கூடாது, நான் காட்டன் போட்டோம்னா எனக்கு ரொம்ப ஃபேட்டாக தெரியுது, ரயான் வந்து எனக்கு உடம்போட ஒட்டின மாதிரி தெரியுது, அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க விஸ்காஸ் ஃபேப்ரிக் சூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட ஃபேப்ரிக் வந்து ஒரு சில்காட்டம் இருக்கும். ஓகேங்களாடா? ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு எரியிற மாதிரியும் அந்த மாதிரிலாம் இருக்காது. ரெகுலர் வியருக்கு உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது உங்களுக்கு ப்ளைனாக இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு கோல்டன் பிரிண்ட்ஸ் வந்திருக்கும். ஓகேங்களாயா? அது வந்து உங்களுக்கு க்ளாத்துலேயே வரக்கூடியதான். ஸோ வந்து உங்களுக்கு வாஷபிளில் வந்து போகாது. ஓகேங்களா? செம சாஃப்ட் ஃபேப்ரிக்கு. அதுக்கு கான்ட்ராஸ்டடான பேண்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் கொடுத்துருக்குறோம். ஷால் அது ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரில் ஷால் கொடுத்துருக்கோம். ஷாலுமே ஹெவி ஒர்க்கு தான். உங்களுக்கு செம்மையாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சைடு ஃப்ளோட்டிங்காக கூட நீங்கள் விட்டு யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா டபுள் டிசைன்ஸ் அதில் வந்திருக்கு. பேண்ட்டோட டிசைனும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம், டாப்போட டிசைனையும் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டாலும் கூட அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப சூப்பரான colour, dark sky blue with navy blue colour combination. உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஃபுல் வியூ வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். யூனெக் பேட்டர்னில் நீட்டான ஒரு எத்னிக் லுக் இருக்கும். ஓகேங்களாடா? பர்ஃபெக்டான ஒரு ஃபிட் அண்ட் டச்சில் இருக்கும். சாஃப்ட் ஃபேப்ரிக்கு உங்களுக்கு நல்ல ஒரு உடம்போட ஃபிட்டான மாதிரி ஒரு கலெக்ஷன். ஓகேங்களாயா? நீங்கள் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கலாம், ஒரு ஃபெஸ்டிவ் சீசனாக இருக்கலாம், எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான த்ரீ பீஸ் செட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark green, bottle green மாதிரி ஒரு கலரு. ரொம்ப அழகான ஃபேப்ரிக்கு. ஃப்ரண்ட்டில் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டனல் அண்டு பானக் ஷேப்பில் தான் கொடுத்துருக்கோம். நெக்கு பார்த்தீங்கன்னா you neck pattern ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு டீப் you நெக்காக தான் கொடுத்துருப்போம். உங்களுக்கு மேலே ஏறின மாதிரிலாம் நெக்கு தெரியாது. ஓகேங்களாயா? அதுக்கு கான்ட்ராஸ்டடான பேண்ட்டு பார்த்தோம்னா சேம் லைனிங் மெட்டீரியலில் தான் பண்ணியிருக்கிறோம். அதோட ஷாலுமே ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி டபுள் கலரில் பண்ணியிருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. ஒவ்வொரு கலர்லேயும் டூ டூ பீசஸ் இருக்குது. காவியா செட்டுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். Just five double nine free shipping all over India. ஓகேங்களாயா? கண்டிப்பாக இந்த ஃபேப்ரிக் சூஸ் பண்ணி பாருங்கள். வேறு எந்த ஃபேப்ரிக்குமே நீங்கள் எடுக்க மாட்டீங்களோ, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து டே லைட்டுக்குமே சரி நைட் லைட்டுக்குமே சரி ரொம்ப அழகாக இருக்கும் இந்த காம்பினேஷன் வந்து. இதோட கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க்கு பாட்டில் க்ரீன் ஷேடில் இருக்குது. ஓகேங்களாடா? எதுக்காக வீடியோ ரெஃபரன்ஸ்னால் நம்மள்ட்ட இது ஹேண்ட் ஸ்டாக்கிங் கலெக்ஷன் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஜிப்லாக் கவரோடு கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது it's like a mustard yellow, மாம்பழ எல்லோ சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனு. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளாரல் பிரிண்டோடு வரும், உருவம் கிடையாது. ஓகேங்களா? நெக்கு சேம் யூனெக் பேட்டர்னு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பாட் டிசைனோட எம்ப்ராய்டரி கவர் பண்ணியிருப்போம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். சூப்பரான ஃப்ராக் மாடலு, நீட்டான ஒரு லுக் இருக்கும். ஓகேங்களாடா? செம்ம சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கும். அதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டம் பார்த்தீங்கன்னா வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடிய கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஷால் வந்து ஷா டாப் அண்ட் பாட்டமை மிக்ஸ் பண்ண மாதிரி டபுள் கலர் டிசைனில் வரக்கூடிய நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக்கு. நிறைய பேர் போன தடவை ஷிஃபான் ஷால் கொடுத்ததுக்கு எங்களுக்கு காட்டன் ஆர் வேறு மெட்டீரியல் கொடுங்க சிஸ்டர், ஷால் கொஞ்சம் பெட்ரு பண்ணி கொடுங்க, ஏன்னா சுடி அவ்வளோ டா அவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்குது, ஷால் ரொம்ப டம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி ஷால் வந்து நான் கிராண்டாக சூஸ் பண்ணுவேன்றவங்க தாராளமாக இந்த மெட்டீரியல் சூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து ரெகுலர் வியருக்கு வந்து காட்டன் ஆர் ரேயான் பிடிக்காது, ஏன்னா சீக்கிரமாக ஃபேட் ஆகுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க மிஷின் வாஷ் போட்டுட்டு. ஸோ இந்த மாதிரி ஃபேப்ரிக் சூஸ் பண்ணுறீங்கன்னா சிந்தட்டிக் மெட்டீரியல் மாதிரி ரொம்ப நாள் ஆனாலும் அது அப்படியே இருக்கும். மெயினாக வந்து காலேஜ் போகிறவங்களுக்கு ரேட்டு கம்மியாக எக்கச்சக்க பீசஸ் நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி பீசஸ் நீங்கள் சூஸ் பண்ணலாம்யா. ஓகேங்களா? செம்ம சூப்பரான ஃபுல் பீஸ் செட்டு. ஏன்னா ஒரு ஸ்டிச்சிங்க்கே நம்ம nine hundred eight hundred pay பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி இதில் ஃபுல்லி ஸ்டிச்சுடு சுடியே நமக்கு ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன், அதாவது வெறும் அறநூறுவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்குன்னா நமக்கு அது ஜாக்பாட் தான். அதுவும் டோர் டெலிவரியாக உங்கள் வீட்டுக்கே வந்துடும் ஃப்ரீ டெலிவரியாக. ஓகேங்களாயா? இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர். ஓகேங்களாடா? கோல்டன் கலர் ஷேட் டோன் பிடிக்கும் எனக்கு வந்து ஒரு பார்ட்டிக்காக இல்லை ஒரு நைட் ரிசப்ஷனுக்காக நான் பார்க்குறேன் அப்படின்னா இந்த மாதிரி கலர்ஸ், அதாவது இந்த மாதிரி கலர் சூஸ் பண்ணுறச்சே நீங்கள் ஹல்டி ஃபங்க்ஷன்ஸும் இப்போ எல்லா பக்கமே ஹல்டி ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் அப் ஆயிடுச்சு. மெயினாக வந்து ஃபங் ஃபேமிலியோட கொண்டாடுறாங்களோ இல்லையோ ஃப்ரெண்ட்ஸ்க்காகவே அரேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி ஷேட்ஸ் எடுத்து வைக்கிறீங்கன்னா தாராளமாக அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு ரொம்ப யூனிக்காக நீங்கள் ட்ரெஸ்ஸை பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? அதுவும் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான், ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது it's like a dark violet colour, ரொம்ப டார்க்காக இருக்கும், கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம்ல, அதோட சீக்வன்ஸ் ஒர்க்குமே பாருங்கள், எம்ப்ராய்டரி ஒர்க்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது எந்த ஒரு டேமேஜும் உங்களுக்கு உள்ளே கொடுக்காது, செம்ம சாஃப்டாக இருக்கும். நான் உங்களுக்கு காட்டையிலே தெரியும், அப்படி குளு குளு குளுன்னு இருக்கும் ஃபேப்ரிக் வந்து. இப்போ இடையில வந்து ஒரு சாரீ கூட ரொம்ப ட்ரெண்டிங்கில் போச்சு, Around of two thousand three thousand சம்திங்கில் ரொம்ப குலைவாக இருக்கும். கிளாஸ் காட்டன் அப்படின்ற மாதிரி ஒரு மெட்டீரியல், ஜட்ஜு ஜஸ்ட்டு பூனம் சாரி மாதிரி தான் இருக்கும். பட் அந்த மெட்டீரியலுக்காகவே டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்னு வாங்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் தான் இது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் போடுறதுக்கு. அப்படி போட்டிங்கன்னா அப்படி பாடியோட ஃபிட்டான மாதிரி ஒரு லுக் இருக்கும். ஓகேங்களாயா? அதோட ஃபேப்ரிக் பேண்ட் பாட்டம் செட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் வயலட் கலரில் ஸ்ட்ரைட் வைட்ஸோட வரக்கூடிய கலெக்ஷன் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அதோட துப்பட்டா. துப்பட்டா பார்த்தீங்கன்னா பேண்ட் அண்ட் டாப்பை மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு லீஃப் டிசைன் அண்டு ஒரு ஸ்ட்ரைப் வேர்ட்டிக்கல் டிசைனும் வர மாதிரி ஆட் ஆன மாதிரி ஒரு டிசைன். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸ் வந்து just five double nine free shipping all over இந்தியாவில் தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்கே இருக்கிறீங்கனாலும் இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். கடைக்கோடி கிராமத்தில் இருந்தாலுமே நீங்கள் இந்தியா போஸ்ட்டில் போட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன் தான். தாராளமாக இது ஷோரூம் பீஸ் வந்து நீங்கள் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி எடுக்கவே முடியாது. த்ரீ பீஸ் செட்டு நார்மலாக உங்களுக்கு லோக்கல்லையே தெரியும் எவ்வளோ ரேட்டில் விற்குதுன்னு. பர்ஃபெக்டான குவாலிட்டி, இதே மெட்டீரியல் தான் வரும். நமக்கு ம ஃபோட்டோவில் ஒன்று கொடுத்து டெலிவரி வந்து நேரில் ஒன்று அப்படிலாம் ஆகவே ஆகாது. நீங்கள் இதை ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணினாலும் நீங்கள் எதில் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்க முடியாது. ஓகேங்களாயா? செம ஒர்த்தியான ப்ராடக்ட் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் வயலட் கலர். ஒவ்வொரு கலர்லேயும் டூ டூ பீசஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற பீஸை தாராளமாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து நல்ல ஒரு டார்க் பிங்க், it's like ஒரு ரோஸ் மில்க் கலரு ப்ளஸ் வந்து dark pink with reddish shade, இது எல்லாம் ஆட் ஆன மாதிரி மெஜண்டா பிங்க்லாம் ஆட் ஆன மாதிரி ஒரு கலரு. அதோட பேண்ட் பாட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடியது. பேண்ட்டுமே உங்களுக்கு நல்ல ஹைட் இருக்கும். ரொம்ப லைட்டாக இடுப்பு பத்தாது அப்படிலாம் கொடுக்கவே மாட்டோம். நம்மகிட்ட ஃபுல் பேண்ட்டு. இந்த பேண்ட்டை நீங்கள் மற்ற டாப்போட கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான பேண்ட்டை தான் நம்ம கொடுத்துட்ருக்கிறது. ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தக்கன நீங்கள் எப்படி வேணால் சூஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். நார்மல் டாப் டாப் இருக்குது, ஒரு சைடு ஓப்பன் டாப் இருக்குது, அது வேணால் அதோட பேர் ஆஃப் பண்ணுறதுக்காக கூட நீங்கள் யூஸ். பியூட்டிஃபுல்லான மெட்டீரியல் தான். அதோட பாட்டமுமே உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதே பேண்ட்டிஷால் நீங்கள் வேறு ஒரு டாப்பை கூட கூட நீங்கள் பேர் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒயிட் கலர் ஒரு பிளெயின் பிங்க் மிக்ஸ்டு டாப்போ இல்லை பிங்க் கலர் டாப்போ இருக்குன்னா தாராளமாக இந்த பேண்ட்டு ஷால் போட்டு நீங்கள் அதை கவரப் பண்ணிக்கலாம். ஓகேங்களாயா? ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு தக்கன தான் நம்ம பேண்ட்டு ஷாலுமே கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக்காக தான் இருக்கும். ஓகேங்களாடா? எந்த ஒரு கிள இதில் இருக்கிறவங்களுக்குமே சைஸில் இருக்கிறவங்களுக்கே கம்ஃபர்டபுளாக பத்துற மாதிரி தான் நம்மளோட இது கொடுத்துருக்குறோம். அதனால தான் எலாஸ்டிக் ஃபிட்டு கொடுத்துருக்கிறது. ஓகேங்களாடா? டாப்பில் உங்களுக்கு தாராளமாக சைட் பேக்கெட்டுமே வந்துடும். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, நல்ல டீப் யூனக்கோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃப்ரண்ட்டில் நெக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிங்கி ஷேடில் டபுள் கலர் டோனில் கொடுத்துருப்போம். உங்களுக்கு ஃபுல் வியூ வந்து இதை மாதிரி தான் வருது. ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளோரல் டச்சில் ரொம்ப நீட் லுக்கு கொடுக்கும். ஓகேங்களாடா? அதாவது சொல்கிறது எப்படின்னா ரொம்ப ட்ரெண்டியாகவும் இல்லாமல் ரொம்ப ஃபேஷனேட்டடாகவும் இல்லாமல் ஒரு இண்டோ வெஸ்டர்ன் ஸ்டைல்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதாவது ஒரு ஃபேண்டசி லுக் கொடுக்கும். ஓகேங்களா? அதாவது ரெண்டையுமே மர்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு பார்ட்டி லுக்கும் இருக்கும், ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கும் இருக்கும். ரெண்டுக்குமே நீங்கள் பேர் ஆஃப் பண்ணி நீங்கள் கொஞ்சம் ட்ரெண்டியாக காமிச்சிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப அழகான ஃபேப்ரிக்ஸு, ரொம்ப சூப்பராக இருக்குது குவாலிட்டி எல்லாருமே எல்லாருக்குமே.
அதுவும் இல்லாமல் நிறைய பேரோட டவுட் என்னென்னா, நான் டல் கலராக இருப்பேன் சிஸ்டர், நான் கலர் கம்மியாக இருப்பேன், இது எனக்கு எடுக்குமான்னு தெரியலை அப்படின்றதெல்லாம் சொல்கிறீங்க. எல்லா ட்ரெஸ்ஸுமே யாருக்குமே இது இவங்களுக்கு இந்த கலர் உள்ளவங்களுக்கு தான் டிசைன் பண்ணுறதில்ல, போடுறதுல நமக்கு தான் கான்ஃபிடென்ட் வேணும். ஸோ தாராளமாக சூஸ் பண்ணுங்கள். ட்ரெஸ் கான்ஃபிடென்ட்டாக ட்ரெஸ்அப் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களாயா? சுடியே போட்டு நான் பழகலை சிஸ்டர், நான் டெலிவரிக்கு அப்புறம் இவ்வளோ நாள் ஆச்சு, நான் சாரீ நைட்டினே பழகிட்டேன், எனக்கு இப்போ போடு எனக்கு ஒரு தேவைக்காக போடுற மாதிரி இருக்குன்னா தாராளமாக இந்த டிசைன்ஸ் சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரேட்டும் கம்மி, நீங்கள் எடுத்து அளவெடுத்து ஸ்டிச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு உங்களுக்கு ஃபிட் வேணால் அல்டர் பண்ணிக்கலாம், அப்படியே டபுள் எக்ஸ்எல் இருக்கிறவங்களா இருந்தால் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் மெட்டீரியலு. இந்த மாதிரி ஃபுல் டோனுமே உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைனோட வரக்கூடியது. நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு கலர். ஓகேங்களாயா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃப்ளோ ஃப்ளோரல் வித் லீஃப் டிசைனோட வரக்கூடிய கலெக்ஷன். அதுக்கு பாட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலரில் சூஸ் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். ஷால் வந்து ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைனு. பேண்ட் அண்ட் ஷாலை கம்பேர் பண்ணி நம்ம ஷால் கொடுத்துருப்போம். ஓகேங்களாடா? அதுவுமே சேம் ஃபேப்ரிக்கில் நல்ல ஒரு அழகான ஃப்ளோரல் டிசைனோட தான் கொடுத்துருக்கோம். தாராளமாக நீங்கள் ஃப்ளீட்டட் விட் ஃப்ளீட்ஸ் வச்சும் நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ளீட்ஸ் வைக்க பிடிக்காது சிஸ்டர், நான் ஒன் சைடு ஃப்ளோ இதை ஃப்ளோட்டிங்கில் தான் விடுவேன் அப்படின்றவங்க ஒன் சைடு ஃப்ளோட்டிங்கும் விட்டுக்கலாம். டபுள் சைட் ஃப்ளோட்டிங்கும் விட்டு நம்ம ஸ்கூட்டி ஓட்டுறவங்களா இருக்கிறீங்கன்னா தாராளமாக டபுள் சைட் ஃப்ளோட்டிங்குமே விட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும், பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு. இது அப்படியே நீங்கள் வந்து ரெகுலர் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து நமக்கு ஈவினிங் ஒரு இது இருக்குது, நம்ம வெளியில் போக வேண்டியது இருக்குது, இந்த இதோட இதை முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஃபுல் டே வியர் பண்ணுற மாதிரி இருக்குன்னா தாராளமாக இந்த ஃபேப்ரிக் சூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஃபுல் டே வியர் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா கண்ணை மூடிட்டு நம்ம சூஸ் பண்ணக்கூடிய கிளாத் அண்ட் ஃபேப்ரிக் இதுவாக தான் இருக்கும். ஃபங்க்ஷனுக்கும் அவ்வளோ ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ஃபுல் டே கம்ஃபர்ட்டுக்குமே இந்த ட்ரெஸ் அவ்வளோ சூப்பர்வாக இருக்கும். இல்லாட்டி ஏதோ எக்ஸாம்ஸ் எழுத போகிறோம் அந்த மாதிரி இஷ்யூஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் ஃபேப்ரிக் வந்து. ப்ளஸ் வந்து கொஞ்சம் லுக்கப்பாக நம்ம ஒரு கோயில் ஃபங்க்ஷன் போகிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இது கூட நீங்கள் இது சூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். டச் அண்ட் ஃபீல் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஃபேப்ரிக் எல்லாருக்குமே பிடிக்கும். மேக்ஸிமம் பாலிவிஸ்காஸ் எடுத்திருக்க மாட்டேங்க, ஏன்னா இது ஃபர்ஸ்ட் லான்ச் வால்யூம் ஒன்னோட கலெக்ஷன் தான் இது. ஓகேங்களாயா? ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி. ஷால் பாட்டம் எல்லாமே பார்த்துருப்போம், ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலர் வந்து ரொம்ப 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 அழகான ஒரு ப்ரௌன் ஷேட். ஓகேங்களா? It's like அ ஒரு sandal light half white mixed மாதிரி சூப்பரான ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிஸ்கஸ் பிஸ்கட் டவுனில் உள்ள ட்ரெஸ்ஸஸ் உங்கள்கிட்ட இருக்கவே இருக்காது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலரு, ரொம்ப சட்டிலாக சிம்பிளாக இருக்கும். சொல்லப்போனால் கிராண்டு கிராண்டுன்னு அவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப யுனிக்காக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஓகேங்களாடா? எனக்கு டிஃப்ரெண்ட்டாக சூஸ் பண்ண தான் பிடிக்கும். ஆர்டினரியாக எல்லாரும் போடுற ஷேடோ எல்லாரும் போடுறக்கூடிய ட்ரெஸ்ஸப்போ எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்காகவே உள்ள கலெக்ஷன் தான் இது. ஏன்னா நானுமே அப்படி தான்.
மற்றவங்கலேருந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற ஃபீல் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன் இது. செம்ம சூப்பராக இருக்கும். யூனிக்கான பேட்டர்னு, ரொம்ப அழகான ஒரு காஃபி ப்ரௌன், சாக்லேட் ப்ரௌன் இதெல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் உள்ள, மல்டிபிள் டிசைன்ஸ் உள்ள கலெக்ஷன். அதுக்குமே வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். லுக்குமே அவ்வளோ ஒரு சாஃப்ட் லுக்கோடு இருக்கும். உங்களுக்கு ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வருது. ஓகேங்களாடா? ஷாலு, பேண்ட்டு, டாப்பு. ஓகேங்களா? ரொம்ப அழகான லுக்கில் இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ரொம்ப யூனிக்காக இருக்கும். அதாவது டே லைட்டுக்கும் இது சேம் லுக் கொடுக்கும். உங்களுக்கு ஈவினிங் பார்ட்டி லுக்குக்குமே ரொம்ப யூனிக்கான ஒரு லுக் கொடுக்கும். ரொம்ப அழகான சட்டிலான டிசைனோட வரக்கூடிய ஒரு பியோர் ஒரு ஆஸ்தட்டிக் டிசைன். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.